அப்படித்தான் இருக்கு இன்னைக்கு எல்லாமே நம்மளுடைய ஆசை தான். இந்த ஆசையை எங்கேயுமே வெளிப்படுத்தக்கூடாது. செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு,
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்,
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்து முத்தம் பார்க்கையில துடிப்பு அடங்குதில்ல.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
செவ்வரளி செஞ்சுக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கொட்டியில அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனதினிலே. ஏ கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனதினிலே. உன்னுடம்பு பார்க்கையிலே போதையும் தீரவில்லை அண்ணமே. வெக்கமது உங்களுக்கு இல்ல, வெக்க மறந்தா பொம்பளை இல்ல. ஆசைய சொல்ல நினைச்சே சொல்லாமத்தான் விட்டேனே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
செவ்வரளி தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. ஐலேசா ஐலேசா
ஊருதான் ஊருதான்
ஐலேசா ஐலேசா
ஊருதான்.
அது ஓயாதையா நதி தீராதையா, வாழப்பட்டு நின்னாலமா வாசம் வச்ச பூவாட்டம், மலரில வெண்டாட்டம் மனதில கொண்டாட்டம். அது ஓயாதையா சனதி தீராதையா. ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சத்தத்திலும் இடம் கிடைக்கும். ஏ ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் கிடைக்கும். உன்னை விட யாரும் இல்ல, உத்தரவு தேவையில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டதோ சொல்ல மறந்தேன்.
என்ன என்ன எண்ணம் இருந்தோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தம் முத்தம் பார்க்கையில துடிப்பு அடங்கவில்லை. செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. நன்றி நன்றி நன்றி. இப்படியெல்லாம் அந்த கந்தவடி வேலவனை எதிர்பார்த்து நான் காத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு இருந்தாலும் காலத்தையும் நேரத்தையும் அனுசரித்து நடக்க வேண்டும். காலமறிந்து நடக்காதவன் கோயிலில் இந்த குரங்கு கொப்பாக நடப்பான் என்று சொன்னார்கள். அந்த கால நேரத்தோடு தோழிகளை அழைத்து அந்த நந்தவனம் சென்று என்னுடைய காவலை சிறப்பாக நடத்த வேண்டும். அந்த தன்மையோடு இருந்து கொண்டே இருந்தாலும் அந்த கந்தனை மீண்டும் அவனை அழைக்கலாம் என்று கொஞ்சம் பழமையில போய் வேகமா சொல்லிவிட்டு தோழியை கூட்டிட்டு வரலான்னு ஒரு முடிவோடு. அப்படிங்களா? எவ்வளவு சீக்கிரம் மட்டும் முடிக்கிறது மட்டும் பாருங்க. லாலி லாலி லாலா, லாலி லாலி லாலா, லாலி லாலி லாலா. ஏ மச்சான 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 பாத்தீங்களா? அந்த மழவாழ தோப்புக்குள்ள மச்சான பாத்தீங்களா? இந்த மழவாழ தோப்புக்குள்ள குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்து சொல்லு, வந்தார காணலே, அவன் வந்தார காணலையே. ஏ மச்சான பாத்தீங்களா? அந்த வெள்ளிமலை காட்டுக்குள்ள வெள்ளிச்சாரா புன்னகையில் அள்ளி வச்சே காணலையே, அள்ளி வச்சே காணலையே. ஊர்கோல மேகங்களே வந்து ஒரு நாளில் நில்லுங்களே, ஊர்கோல மேகங்களே வந்து ஒரு நாளில் நில்லுங்களே. மயிலாடும் காட்டில் தனியாக அவனை பார்த்தாத்தா சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா இந்த வெள்ளிமலை காட்டுக்குள்ள? பச்சை பிள்ளை போல் உள்ளவர் பார்த்து நிக்க இச்சை கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. பச்சை பிள்ளை போல் அவர் பார்த்து நிக்க இச்சை கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க. அத்தாரம் கண்டு முத்தாரம் சூட்டு கொத்தோடு என்ன கையோடு அல்ல கையோடு அல்ல கையோடு அல்ல. கஸ்தூரி கலைமான்களே அவரை கண்டாத்தா சொல்லுங்களே. கஸ்தூரி கலைமான்களே அவரை கண்டாத்தா சொல்லுங்களே. ரோஜாக்கள் ஆடும் தோட்டத்தில் அவரை பார்த்தாத்தா சொல்லு ஏக்கத்தை சொல்லுங்களே.
சொல்லுங்களே.
அந்த மச்சான பாத்தீங்களா அந்த வேள்வி மலை காட்டுக்குள்ள? கல்யாணம் பேசி தந்தாங்க சேல தந்தாக்கா என்ன பாட்டை நான் சொல்வேன். கல்யாணம் பேசி தந்தாங்க சேல தந்தாக்கா என்ன மாட்டேன் நான் சொல்வேன். புது மஞ்சள் சூடி பொன்மேடையிட்டு மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழையா போடுங்க கூட விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழைய போடுங்க கூட விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் வாழட்டும் கொஞ்சம் மனமாற வாழ்த்துங்களே. எங்க குணம் வாழ வாழ்த்துங்களே. மனமாற வாழ்த்துங்களே எங்க குணம் வாழ வாழ்த்துங்களே. மனமாற வாழ்த்துங்களே எங்க குணமாற வாழ்த்துங்களே.